Valentine's Day ஸ்பெஷலாக சித்தி செல்விக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு நம்ம வீடியோ போடுறோம். செல்வி அவர்கள் தைப்பூசம் அன்னைக்கு எங்கே போயிருக்காங்க? வடலூர் போயிருக்காங்க. வடலூர் போயிட்டு அங்கே போய் வாட்டர் சப்ளை பண்ணியிருக்காங்க சித்தி செல்வி அவர்கள். அதுவும் எப்படின்னு கேட்டுக்கோங்க. சித்தி செல்வி டிஷர்ட் போட்டு பார்த்துருக்கீங்களா? இந்த வாட்டி டிஷர்ட்டு போட்டு சித்தி செல்வி வடலூரில் ஒரு கலக்கு கலக்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சித்தி செல்வி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அவரோட சேவை பொது தண்டு சேவை, I'm really sorry, பொது தொண்டு சேவை எக்காலமும் தொடருமாம். எக்காலம் என்றால் வருஷக்கணக்காக, டீகேட்ஸ் கணக்காக, நூற்றாண்டு கணக்காக அவரோட சேவை தொடரும் என்று தெரிவித்திருக்கிறார். நல்ல விஷயம். ஆனால் அவர் பொது தொண்டை எங்கே செய்வார் என்பதுதான் கேள்வி. ஏன்னா சித்தி செல்வியை கைது செய்யறதுக்கு 2 கேஸ் இப்போ காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு கேஸில் சித்தி செல்வி தான் A1 குற்றவாளி என்று போட்டாச்சு. இன்னொரு கேஸில் சித்தி செல்வி A1 accused அப்படின்னு நீதிபதி அவர்களே தீர்ப்பு வழங்குவார். அந்த நேரத்தில் சித்தி செல்வி இது போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கலாமா அப்படின்றது நம்மளுடைய கேள்வி. அதாவது ஸ்கூல் கலவர கேஸில் சித்தி செல்வி தான் A1 குற்றவாளி. அதுக்கு ஒரு மினிமம் ஒரு 10-12 வருஷம் கிடைக்கும் என்று வைத்துக்கொள்வோம். அதை தவிர ஸ்கூல் வந்து டீஃபர்மேஷன் கேஸும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன், போட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரில. ஸோ அதுக்கு ஒரு மினிமம் ஒரு 2 வருஷம் கிடைச்சிடும். ஓகே, ஸோ 12 வருஷம் இதுக்கே போயிடும். இப்போது ஸ்ரீமதி இறந்ததற்கும் சித்தி செல்விதான் காரணம் என்பதால் தற்கொலை கேஸாச்சே, தற்கொலைக்கு தூண்டியதாக சித்தி செல்வி மீது வழக்கு பாயலாம். அப்பொழுது அதற்கும் எத்தனை வருடங்கள், ஒரு 2 வருஷம் கிடைக்குமா எனக்கு தெரியாது. ஸோ ஆக மொத்தத்தில் 14 வருடங்கள் மினிமம் சித்தி செல்வி அவர்களுக்கு தண்டனை கிடைக்க சான்ஸ் நிறைய இருக்கிறது. அப்போ இந்த 14 இயர்ஸ் சித்தி செல்வி சிறையில் தனது வாழ்நாளை கழிப்பாரே, அந்த நேரத்தில் எப்படி பொது தொண்டு செய்வார் என்பதுதானே உங்கள் எல்லோருக்கும் கேள்வி. ஏன் செய்ய மாட்டார்? சித்தி செல்வி பிறந்ததே உலகத்துக்காக, உலகத்துக்கு நன்மை செய்வதற்காகத்தான் சித்தி செல்வி இந்த பிறவியை எடுத்திருக்கிறார். அப்படியென்றால் சிறையிலிருந்து பொது தொண்டை செய்ய முடியாது என்று நீங்கள் எல்லோரும் நினைக்கிறீங்களா?
யாருக்கும் தெரியாத ரகசியத்தை சொல்கிறேன். சித்தி செல்வி அவர்கள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அதனால் சிறையில் அவரை அடைத்து வைத்தாலும், அதாவது 14-15 வருடங்களாவது அவரை சிறையில் அடைத்து வைத்தாலும், சித்தி செல்வி அவர்கள் தமது சமூக பணிகளை தொடர்வார் என்பதை இந்த வீடியோ, இந்த காணொளி மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் சொல்வதற்கு நீ யார் என்று தானே என்னை கேட்கிறீர்கள்? சித்தி செல்விக்கு கொள்கை பரப்பு செயலாளர் என்று ஒருவர் இருக்க வேண்டும் அல்லவா? அது வேறு யாரும் இல்லை, அது நான் தான், அடியேன் தான். இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார் வள்ளலார். ஸ்ரீமதி இறக்கும் பொழுது ஸ்ரீமதியின் இறப்பு ஏன் அழுகை வரவில்லை என்று சித்தி செல்வியே தன்னைத்தானே கேட்டுக்கொள்கிறார். அதாவது ஸ்ரீமதி இறந்த அன்னிக்கே பேரம் பேசியிருக்கிறார். அடுத்த நாளே பல பல கோடி கேட்கிறேன் மீடியா முன்பே என்று கூறினார். அது மட்டுமா, அடுத்த ஸ்ரீமதி இறந்த அடுத்த 4ஆம் நாளில் அமைச்சரிடம், ப்ளீஸ் ப்ளீஸ் அரசு வேலை எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுக்காம ஒரு டுபாக்கூர் என்னை ஏமாத்தி போட்டான், 10 வாட்டிக்கு மேலே கேட்டு போட்டேன், அவன் கொடுக்கவே மாட்டேன்றான் அப்படின்னு என்று ஒரு சொட்டு கண்ணீர் கூட இல்லாமல் அரசு வேலை கேட்டார் சித்தி செல்வி. அது மட்டுமா, பணம், காசு, துட்டு, மணி மணி இதெல்லாம் பாக்கெட்டில் சாரி பிளவுஸில் சொருகிவிட்டார் அந்த அமைச்சர். அதை கொஞ்சமும் கூச்சம் இல்லாமல், கொஞ்சம் ஒரு சொட்டு கூட கண்ணீர் இல்லாமல், ஸ்ரீமதிக்காக அழாமல் சித்தி செல்வி அதை அன்புடன் வாங்கி கொண்டார். பக்கத்தில் ராமலிங்கம் இருந்தார். அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று தானே கேட்கிறீர்கள்? யாரோ மிக்சர் வாங்கி கொடுத்திருந்தாங்க, அதை சாப்பிட்டு கொண்டிருந்தார். சரியா? அதாவது ஸ்ரீமதி இறந்த பின் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை சித்தி செல்விக்கு. அதைத்தான் இந்த வீடியோவில் அவர் சொல்லி வருகிறார். என்னவென்றால், பயிரெல்லாம் வாடிய பொழுது வள்ளலார் ரொம்ப வாடினாராம். ஆனால் ஸ்ரீமதி இறப்புக்கு வாடவே இல்லை, அழவே இல்லை அப்படி என்று தன்னைத்தானே வெளிப்படையாக சொல்லிக் கொள்கிறார் சித்தி செல்வி அவர்கள். ஸோ ஸ்ரீமதிக்காக அழாத ஜென்மமான சித்தி செல்விக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கணும், தூக்கு தண்டனை கிடைக்கணும், பெரிய தண்டனை கிடைக்கணும் என்று சித்தி செல்வி இந்த வீடியோவில் தெரிவித்து இருக்கிறார்.
அதனால் நண்பர்களே, சித்தி செல்விக்கு எம்மாம் பெரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லோரும் நினைக்கிறீர்கள். ஏனென்றால் ஸ்ரீமதிக்காக அழவே இல்லை, டுபாக்கூர் மம்மி என்று தன்னைத்தானே தெரிவித்துக் கொள்ளும் சித்தி செல்விக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும் நீதிபதிகள் என்பதை நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கவும். நான் மினிமம் 2 இயர்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா ஸ்ரீமதி தற்கொலை செய்ததற்கு சித்தி செல்வி தான் காரணம் என்பதால். ஆனால் 2 இயர்ஸ் மட்டும் போருமா? இன்னும் extra many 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 years கொடுக்கலாமா சித்தி செல்விக்கு தண்டனை? அதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்றால் நான் நீதிபதிக்கு ஒரு கால் செய்து, தயவு செஞ்சு சித்தி செல்வி அவர்கள் பெரிய பெரிய தண்டனை எல்லாம் கேட்டுக்கொள்கிறார், தனக்குத்தானே பனிஷ்மெண்ட் வேணும் என்று சொல்கிறார், அவருக்கு பெரிய தண்டனையாக கொடுத்து விடலாம் நீதிபதி அவர்களே, தயவு செய்து அவருக்கு நல்ல எவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுங்க என்று நான் நீதிபதி கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சித்தி செல்வி அவர்களே, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினார்தான் வள்ளலார். ஆனால் நீங்கள் சிந்தும் பொய்க்கண்ணீரை பார்த்து அவர் வாடுவாரா என்று கேட்டால் சத்தியமாக இல்லை. நீங்கள் யாரையும் ஏமாற்ற முடியாது, ஸ்ரீமதியை ஏமாற்ற முடியாது, வள்ளலாரை ஏமாற்ற முடியாது, ஜீசஸை ஏமாற்ற முடியாது, அந்த கடவுளை ஏமாற்ற முடியாது. ஆனால் உங்கள் கூட இருக்கும் முட்டா கூட்டத்தை நீங்கள் ஏமாற்ற முடியும் கண்டிப்பாக. எங்கே அவர்களுக்கு அறிவு இருந்தால்தானே யோசிப்பார்கள், யோசிக்க மாட்டார்கள். உங்களுக்கு ஜால்ரா போடும் அத்தனை டுபாக்கூர்களும் உங்களை நம்பி இருக்கின்றனர். அதனால் அவர்கள் மட்டும் நம்புவார்களே ஒழிய வள்ளலாருக்கு நீங்கள் எவ்வளவு ஐஸ் வச்சாலும் அவர் உருக மாட்டார் என்பதை இந்த வீடியோவில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சித்தி செல்வி அவர்களே. அப்புறம் செல்வி அவர்களே, இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. அதுவும் முக்கியமாக உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே. ஏன் தெரியுமா? நீங்கள் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள் உங்கள் புருஷனிடம், உங்கள் புருஷன் உங்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார். எம்மாம் பெரிய காதல் உமக்கும் உமது புருஷனுக்கும். ஏனென்றால் சரித்திரத்திலேயே, அதாவது உலக வரலாற்றிலேயே புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து சிறை செல்லும் ஒரு அதிசயத்தை உலக மக்கள் அனைவரும் பார்க்க போகின்றனர். ஸ்கூல்ல கலவரம் செஞ்சீங்க அல்லவா? எத்தனை பேர்? 1000 பேரை உங்களுடன் சிறைக்கு அழைத்து செல்கிறீர்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! உங்கள் பின்னால் தானாக வந்து சேர்ந்த கூட்டம் அல்லவா இது? சூப்பர். உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு 916 பேர் இருக்கிறார்கள். அதாவது உங்கள் ரெண்டு பேரையும் தவிர 914 பேர் இருக்கிறார்கள். ஸோ கிட்டத்தட்ட 1000 பேர் உள்ள மக்களை உங்கள் வசம் நீங்கள் இழுத்து விட்டீர்கள். அந்த அளவுக்கு கவர்ந்திழுக்கும் ஒரு ஆற்றலை, ஒரு மேக்னட் போல செயல்பட்டிருக்கிறீர்கள் சித்தி செல்வி அவர்களே. அது மட்டுமா, இந்த காதலர் தினத்தை முன்னிட்டு உங்கள் புருஷன் ராமலிங்கம் அவர்களையும் நீங்கள் சிறைக்கு கூடவே அழைத்து செல்கிறீர்கள். இது எவ்வளவு பெரிய விஷயம். உலகத்தில் யாருமே புருஷன் பொண்டாட்டி எல்லாரும் வந்து இப்போ வேலைக்கு போகணும் புருஷன் அப்படின்னா தனியாக தான் போவார். பொண்டாட்டி வேலைக்கு போகணுன்னா அவங்களும் தனியாக தான் போவாங்க. இல்லை வேற எங்கேயாவது போகணுன்னா தனியாக தான் போவாங்க. ஆனால் சிறைக்கு நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் நாங்கள் போவோம். சிறையில் நாங்கள் இருவரும் சமூக சேவை செய்வோம், சமூக புரட்சி செய்வோம், அங்கேயே இருந்து யூடியூபில் லைவ் போடுவோம், வீடியோ போடுவோம் என்று சிறைக்கு உங்கள் ஹஸ்பண்டோடு செல்கிறீர்களே, இது எம்மா பெரிய காதல். உலக வரலாற்றிலேயே தாஜ்மஹாலை கூட நீங்கள் தோற்கடித்து விடுவீர்கள் செல்வி அவர்களே. ராமலிங்கம் அவர்களிடம் ஒரு வேண்டுகோள், சித்தி செல்வி அவர்களுக்கு தயவு செய்து சிறையிலேயே ஒரு மிகப்பெரிய தாஜ்மஹாலை உருவாக்கி கொடுங்கள், உங்கள் காதலை மெய்ப்பிப்பதற்காக. எவ்வளவு பெரிய காதல், எவ்வளவு தூய்மையான காதல், உண்மை காதல். உண்மை காதல் என்றுமே ஜெயிக்கும், சிறை வரை சென்று ஜெயிக்கும் என்பதை நீங்கள் இருவரும் ப்ரூவ் செய்து விட்டீர்கள். உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய காதலர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவர்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்காக என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம் என்னவென்றால், உங்கள் ரெண்டு பேருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே சொல்லிக்கொள்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சித்தி செல்விக்கும் ராமலிங்கம் அவர்களுக்கும் தயவு செஞ்சு வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். அதேபோல் உங்கள் அனைவருக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை நான் தெரிவித்து கொண்டு இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி.